Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை கொலோசெயர் ஒன்று இருபத்தி ஏழு. தேவன் தம்முடைய பரிசுத்தவான்களுக்கு தெரியப்படுத்த சித்தமானார். கிறிஸ்துவானவர் மகிமையில் நம்பிக்கையாக உங்களுக்குள் இருப்பதே அந்த ரகசியம். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்களுக்கு ஒன்று தெரியுமா? தேவன் நமக்குள் இருப்பதை தெரிந்து கொள்வதுதான் ரகசியம். அதை நாம் எப்படி தெரிந்து கொள்வது? உங்களுக்கு வருகிற எல்லா ஆபத்திலிருந்தும் பாதுகாப்பது, உங்களுக்கு பலவீனங்கள் வந்தாலும், வியாதிகள் வந்தாலும், பாடுகள் வந்தாலும் அதிலிருந்து விடுதலை தருவது, நாம் கேட்பது எதுவாக இருந்தாலும் அது உங்களுக்கு கிடைப்பது, எந்த ஒரு மந்திரமோ உங்களை அணுகாமல் பாதுகாப்பதும், உங்களுக்கு எந்த ஒரு கவலையும் கண்ணீரும் வருத்தமும் சஞ்சலமும் மனதில் இல்லாதபடி இருப்பதும், உங்களுடைய மனதில் எந்த ஒரு கெட்ட எண்ணங்களும் வராதபடி இச்சை அடக்கத்தோடு இருப்பதும், உங்களுடைய குடும்பங்களில் சண்டை இல்லாமல் சமாதானத்தோடும் சந்தோஷத்தோடும் நிம்மதியோடும் இருப்பதும், நீங்கள் எடுக்கிற காரியங்களில் தடைகள் இல்லாமல் ஜெயத்தை காண்பதும், கடன் பிரச்சனை இல்லாமல் இருப்பதுமே தேவன் உங்களோடு இருப்பதற்கான ரகசியம். இல்லை, என்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷம் சமாதானம் இல்லாமல் இருக்கிறேன், எனக்கு வாழவே பிடிக்கவில்லை என்று சொல்வீர்களானால் தேவன் உங்களோடு இல்லை. நமக்கு எவ்வளவுதான் கஷ்டங்கள் வந்தாலும், பிரச்சனைகள் வந்தாலும், பலவீனங்களும் பாடுகளும் வந்தாலும் கூட நாம் சொல்வது, கர்த்தர் என் சூழ்நிலையை மாற்றுவார், என் பிரச்சனைகளை மாற்றுவார் என்று பரிசுத்தவான்களாகிய நாம் சொல்ல வேண்டும். அப்போது கிறிஸ்துவானவர் மகிமையில் நம்பிக்கையாக இருக்கிற ரகசியத்தை தெரியப்படுத்துவார். ஆமேன்.